வாட்டர் பம்புங்க, ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜினுங்க. இது மூணுக்கு மூணு கெப்பாசிட்டிங்க. அதாவது இன்புட்டு மூணுங்க, அவுட்புட்டு மூணுங்க. இது வந்து இருபது அடி ஆழத்து வரைக்கும் தண்ணி எடுக்குங்க. இதனுடைய விலை வந்து பதினொ உங்களுக்கு ப்ளோயர் டைப் ஸ்ப்ரேயர்னு சொல்லுவாங்க. இதனுடைய விலை வந்துட்டு விண்வெளிகளை வந்துட்டு நாம விதை தூவுறதுக்கும் பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி பவுடர் விதமான அந்த உங்களுக்கு அந்த மருந்துகளை வந்து தெளிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி தண்ணி போட்டு குழி எடுக்கிறதுக்காக, அதாவது இப்ப உங்களுக்கு தென்னங்க தென்னம்பிள்ளையோ இல்ல வாழைக்கன்னுகளோ இல்ல நாத்து வகைகள் இது வந்து எதா இருந்தாலும் சரி உங்களுக்கு குழி எடுத்து வைக்கிறதுக்கு இது பயன்படுத்துறதுங்க. இது வந்துட்டு மேனுவல் டைப்னு சொல்லுவாங்க. இது தென்னம்பிள்ளை எல்லாம் வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாங்க. ஒரு அடி அகலத்துல இருக்கிறது உங்களுக்கு பயன்படுத்தலாங்க. எட்டு இந்த மாதிரி பத்து இந்த மாதிரி எல்லாம் வந்து தண்ணி ஊத்திக்கிறது, பெட்ரோல் தண்ணி ஊத்திக்கிறதுங்க. இது ரெண்டு அடி பார்ல போட்டு ஓட்டுறது. குறைஞ்சபட்சம் நீங்க ஆமா களை எடுக்கிற பயன்படுது. மிஷின் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு ஸ்ட்ரோக் வந்து இழுத்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுன்னா சிங்கிள் ஸ்ட்ரோக்லயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அங்கெல்லாம் பேசணும்.
உங்களுக்கு பெரிய அளவுல வந்துட்டு வைப்ரேஷன். சார் வணக்கம். நாங்க வந்து பாத்தோம்னா விவசாயிகள் வணிக மையம் கூட்டமைப்புல இருந்து வரோங்க. ஈரோட்ல இருந்து வரோம். எங்களோட அமைப்பு வந்து பாத்தோம்னா இ அக்ரி விவசாயிகள் வணிக மையம் சொல்லிட்டுங்க. எங்களோட தலைமை அலுவலகம் வந்து பாத்தீங்கன்னா கொடுமுடி ஈரோடு மாவட்டத்துல இருக்குங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க.
கிளை அலுவலகம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்லயும் வந்தவாசிலையும் இருக்குதுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்க செய்யூர் பாலாஜி பேசுறேன்.
இப்ப எங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பவர் வேடர் வந்துட்டு மூணு ஹெச்பில இருந்து பத்து ஹெச்பி வரைக்கும் இருக்குது. இது வந்து ஏழு ஹெச்பி மிஷினுங்க, கிஷன் கிராஃப்ட் கம்பெனிங்க.
அடையாளம் அதான் மார்க்கெட் பிராண்ட்
பெட்ரோல் நாலு அடி அகலம் வரைக்கும் போட்டுக்கலாங்க. இது வந்து பாத்துட்டோம்னா விலை வந்துட்டு மானிய விலையில நம்ம கொடுக்குறோங்க நாற்பத்தி நாலாயிரம்.
அப்படிதான் மட்டும் செய்யூர் வந்தவாசி வட்டம்.
இது வந்து பாத்தோம்னா பால் கறக்கிற மிஷினுங்க. இது வந்துட்டு ட்ராலி டைப்பு, பத்து மாடு வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாங்க. இது வந்துட்டு இருபது லிட்டர் can கெப்பாசிட்டி, அரை ஹெச்பி மோட்டருங்க.
மூணு பேருக்கு கவர் பண்றீங்க, மூணு பேருக்கு? ஆ நான்
இது வந்து விலை வந்துட்டு இருபத்தி அஞ்சு ஐநூறுங்க.
சார் மூணு பேருக்கு கவர் பண்ணி.
அதுக்கப்புறம் வந்து பாத்தோம்னா நம்ம கிட்ட பல்வகையான பேட்டரி ஸ்ப்ரேயர்ஸ் எல்லாம் இருக்குது.
இவங்க ரெண்டு பேரும் நான் தனி கூட மட்டும் வந்துட்டேன்.
இது வந்து பாத்தீங்கன்னா டபுள் பம்புங்க, டுவெல் வோல்ட் ஃபோர்டீன் ஆம்ஸுங்க.
அவர் தொடர்ந்து பேச முடியல.
இது நாலாயிரங்க. இது வந்து டூ இன் ஒன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கை பம்பா பயன்படுத்திக்கலாம், பேட்டரிலையும் பயன்படுத்திக்கலாம்.
ஆ நீங்க
டுவெல் வோல்ட் எயிட் ஆம்ஸ். இது வந்துட்டு மூவாயிரத்தி நூறுங்க. இது வந்துட்டு பன்னெண்டு லிட்டர் can கெப்பாசிட்டிங்க, battery sprayer, twelve volt eight amps இதுங்க.
ah
இது வந்து பாத்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். இது வந்துட்டு ப்ளோயர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆயிரத்தி நானூறுங்க. இது வந்துட்டு டபுள் பம்ப்ல போட்டு பயன்படுத்துறதுங்க. பரவலா பன்னீர் துளி மாதிரி அடிச்சு கொடுக்குங்க. இது வந்து ஆயிரத்தி நானூறுங்க. இது வந்து பெட்ரோல் ஸ்ப்ரேயருங்க. இது வந்துட்டு பதினாறு லிட்டரு. இதனோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாங்க. டூ ஸ்ட்ரோக் இன்ஜினுங்க. இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட விதை விதைக்கிற ட்ரம் சீடர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க.
ஆ ஓகே.
அது போக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு களை எடுக்கிறதுக்காக பயன்படுத்துற பிரஷ் கட்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சைட் பேக் மாடலுங்க. இதுல வந்து பன்னெண்டு இணைப்புகளோட ஒவ்வொரு மாடலும் வந்துட்டு ஒவ்வொரு விலையில கொடுப்போம். பன்னெண்டு தொள்ளாயிரம், பதிமூணு தொள்ளாயிரம், பதினஞ்சு ஐநூறு, பதினேழு நானூறு வரைக்கும் இது வந்து சைட் பேக் மாடல் தரோம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்க செய்யூர் பாலாஜி இயற்கை விவசாயி பேசுறேங்க.
இது வந்து பேக் பேக் மாடலுங்க. இது வந்துட்டு முதுகுல போட்டுக்கலாம், ஸ்கூல் பேக் மாதிரி மாட்டிக்கலாங்க.
ஆஹ் நம்ம வட்டாரத்துல வந்து பாத்தீங்கன்னா விதை திருவிழான்றது ஒரு பெருசா எடுத்து முன்னெடுப்பே கிடையாதுங்க இந்த பகுதியில.
இது வந்து பன்னெண்டு இணைப்போடு சேர்த்து உங்களுக்கு பதினஞ்சு பதினாலு ஐநூறு.
ஏன்னா விதைகள் வந்து ஒரு பெரிய சூழ்நிலைங்க.
இதே இது வந்து பாத்துட்டீங்கன்னா இது வந்து ட்ராலி மாடல்னு சொல்லுவாங்க.
ஆஹ் வணிக ரீதியா இருக்கிற தவிர மக்கள் கிட்ட நேரடியா விதைகள் போய் சேர்றதில்லை.
இது வந்து ட்ராலி மாடல்னு சொல்லுவாங்க. இது பத்து இணைப்புகளோட சேர்த்து உங்களுக்கு பதினாறாயிரங்க.
அதுக்கான ஒரு சிறு முன்னெடுப்பு தான் நாங்க எல்லா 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 வந்தவாசி வட்டார இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்தோம், இயற்கை விவசாயிகளும் சேர்ந்தோம், ஆஹ் மற்றும் இங்க இருக்கிற பகுதியில இருக்க மக்களுமே எங்க கூட ஆதரவோட நின்றாங்க.
இது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் பெட்ரோல் ஸ்ப்ரேயருங்க, ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின், ஆறு ஹெச்பி இன்ஜின்ங்க. இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா பதினாறு ஐநூறுங்க. இதுக்கு வந்துட்டு இரண்டு பக்கமும் ஐம்பது ஐம்பது மீட்டர் போட்டு நாம ஹோஸ் போட்டு.
அப்படி இருக்கும்போது நாங்க என்ன
நம்ம ப- பழமையா பயன்படுத்திட்டு இருக்கிற இந்த ஸ்ப்ரேயருங்க.
சரி சார்.
இது வந்து ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாங்க, பத்து லிட்டர் can கெப்பாசிட்டிங்க.
ரெண்டு நிமிஷம். ஓகே content. சரி சரி சார். ஆ சரி.
இது வந்து பார்த்தோம்னா ப்ளோயர் டைப் ஸ்ப்ரேயர்னு சொல்லுவாங்க. இந்த நெல்மணிகளை வந்துட்டு நம்ம விதைக்கிறதுக்கும் போட்டு படுத்தலாம்.
இருக்கு.
அதே மாதிரி வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த பவுடர் டைப்ல அந்த மாதிரி இருக்கிற மருந்துகளை தெளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
இருக்கு. ஆனா சரிங்க சார். சரி, ஓகே.
இது வந்துட்டு வாட்டர் பம்புங்க.
சரி, ஓகே.
இருபது அடி ஆழத்து வரைக்கும் எடுத்துக்கலாங்க. இதனோட விலை வந்து பாத்துட்டீங்கன்னா பதினோராயிரங்க.
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குமா?
மூணுக்கு மூணுங்க, ரெண்டுக்கு ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்றரைக்கு ஒன்றையிலையும் இருக்குது. இது போஸ்டோக் இன்ஜின்ல வருங்க. இருபது அடி ஆழத்து வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாங்க.
சரி சரி சார்.
இது வந்து மினி வீடர்னு சொல்லுவாங்க. இது போஸ்டோக் இன்ஜின்ங்க. தொண்ணூத்தஞ்சு சிசி, ஒன்றரை அடி அகலங்க, நாலு இன்ச் வரை காலம் போறதுங்க.
சரி சரி.
இதனோட விலை வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ஐநூறுங்க. இது போக நம்ம கிட்ட வந்துட்டு மத்த விதமான தார்பாய்கள் இருக்குதுங்க.
ஆ
பிரஷ் கட்டருடைய பய- பயன்பாட்டுல இருக்கிற மத்த கருவிகள் இருக்குதுங்க. பவர் வீடர் வந்து மூணு ஹெச்பில இருந்து பத்து ஹெச்பி வரைக்கும் இருக்குது.
வணக்கங்க, நான் உங்கள் இயற்கை விவசாயி தும்பூர் பாலாஜி பேசுறேங்க.
அது பத்து ஹெச்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரங்க.
ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா வந்தவாசியில முதல் தடவையா வந்து பாத்தீங்கன்னா விதை திருவிழா தொடங்கியிருக்குங்க.
அது வந்து டீசலுங்க, பேக் ரோட்டரி, செல்ஃப் ஸ்டார்ட்டோட வந்துருங்க, டர்னிங் கிளச்சோட வந்துருங்க.
நம்ம வந்தவாசி மக வட்டார விதை விவசாய குழு எல்லாருமே சேர்ந்து பண்ணோம்.
இது போக வந்துட்டு நம்மளுடைய விவசாய கருவிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சார். இது வந்து வாட்டர் பம்புங்க, போஸ்ட் இன்ஜின்ங்க. இது மூணுக்கு மூணு கெப்பாசிட்டிங்க. அதாவது இன்புட்டு மூணுங்க, அவுட்புட்டு மூணுங்க. இது வந்து இருபது அடி ஆழத்து வரைக்கும் தண்ணி எடுக்குங்க. இதனுடைய விலை வந்து பதினோராயிரங்க. உங்களுக்கு இப்ப இதுல இருந்து அவுட்லெட் வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு அடி வரைக்கும் தண்ணி தள்ளுங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ரெண்டும் இருக்குதுங்க, ஒன்றைக்கு ஒன்றையும் இருக்குதுங்க. இது வந்து பாத்துட்டோம்னா அஹ், உங்களுக்கு ப்ளோயர் டைப் ஸ்ப்ரேயர்னு சொல்லுவாங்க. இதனுடைய விலை வந்துட்டு ஒன்பதாயிரத்தி எட்நூறு. நெல்மணிகளை வந்துட்டு நாம விதை தூவுறதுக்கும் பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி பவுடர் விதமான அந்த அஹ், உங்களுக்கு அந்த மருந்துகளை வந்து தெளிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி தண்ணி பெட்ரோல் போட்டு தான் இது பயன்படுத்த முடியும். இது டூ ஸ்ட்ரோக் இன்ஜின், பெட்ரோல் போட்டு தான் பயன்படுத்த முடியும். போட்டுக்கலாம். அதே தான் இதுலதான் விதை நெல் போட்டு பண்ண முடியும். இது விதை நெல்லும் போட்டுக்கலாங்க. மருந்து பவுடர் டைப்ல இருக்கிற மருந்துகளை போட்டு தெளிச்சுக்கலாம். லிக்விட்ல இருக்கிற மருந்துகளையும் தெளிக்கலாம். ஆனா லிக்விட்ல இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு தூரம் தள்ளாது தள்ளாது. பவுடர்ல இருந்தா உங்களுக்கு தள்ளும். இது உங்களுக்கு வந்துட்டு லிக்விட்ல தள்ளுறதா இருந்தா இந்த மாதிரி இதுல வந்துட்டு உங்களுக்கு போட்டுக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு ஜவானுங்க. இது பத்து லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாங்க. இதனுடைய விலை வந்து ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாங்க. குழி எடுக்கிறதுக்காக, அதாவது இப்ப உங்களுக்கு தென்னங்க தென்னம்பிள்ளையோ இல்ல வாழைக்கண்ணையோ இல்ல நாத்து வகைகள் இது வந்து எதா இருந்தாலும் சரி உங்களுக்கு குழி எடுத்து வைக்கிறதுக்கு இது பயன்படுத்துறதுங்க. இது வந்துட்டு மேனுவல் டைப்னு சொல்லுவாங்க. இது எழுபத்தி ஒரு சிசிங்க.
வித்தியாசமா இருக்கும், வேற ஒண்ணும் இல்ல.
எழுபத்தி ஒரு சிசில வந்து பார்த்தோம்னா மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு.
இது வந்து எல்லாம் பெரிய ஆளுங்க தான் போட்டுக்கிறாங்க.
அதாவது உங்களுடைய அகலம்
கண்காட்சியில இது வரலும் நான்
ஒரு அடி அகலங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தென்னம்பிள்ளை எல்லாம் வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாங்க. ஒரு அடி அகலத்துல இருக்கிறது உங்களுக்கு பயன்படுத்தலாங்க. எட்டு இந்த மாதிரி பத்து இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு வாழைகள் இந்த மாதிரி இதெல்லாம் வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஆயில் வந்து தனியா ஊத்திக்கிறது, பெட்ரோல் தனியா ஊத்திக்கிறதுங்க. இது ரெண்டு அடி பார்ல போட்டு ஓட்டுறது. குறைஞ்சபட்சம் நீங்க ஆமா களை எடுக்கிற பயன்படுது. மிஷின் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒன்றரை அடி அகலங்க. ஆள் இறங்குறது வந்து பாத்தீங்கன்னா நாலு இன்ச்சு ஆழங்க. ஒரு பக்கம் எட்டு பிளேடுங்க, இன்னொரு பக்கம் எட்டு பிளேடுங்க, மொத்தம் பதினாறு பிளேடு வரும். ஈஸியா இருக்குங்க இது பயன்படுத்துறதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு டூ ஸ்ட்ரோக் இன்ஜின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரோக் வந்து இழுத்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுன்னா சிங்கிள் ஸ்ட்ரோக்லயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அந்த அளவுலாம் பேசணுங்க.
உங்களுக்கு பெரிய அளவுல வந்துட்டு வைப்ரேஷன் இருக்காது. இது ஓட்டுறதுக்கு கொஞ்சம் இது இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வந்துட்டு ஒன்றரை மணி நேரம் ஓடுங்க. மேல வந்துட்டு இந்த மண்ணுகளை தெரிக்காம இருக்கிறது இந்த மேட்டோட வந்துருங்க. இது விலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மானியம் கழிச்சு கொடுக்க போக இருபத்தி மூணு ஐநூறு, இருபத்தி மூணு ஐநூறு.